Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷல் என்னென்ன ராசி பலன்கள் அமைய போகுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதனால் உங்களுக்கும் முழு பெனிஃபிட் கிடைக்குங்க. ஏன்னா டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் புதிய ராசி பலன்களை தினசரி நீங்கள் வந்து மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறுவீங்க நண்பர்களே. வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை rasi palangal எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 11ஆம் தேதிங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. சதுர்த்தி விரதம் அனுஷ்டித்து விநாயகர் வழிபாடு செய்வது இன்றைய தினம் ஸ்பெஷலான ஒரு வழிபாடாக அமையும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் 5 கொடையவன் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறது யோகங்க. 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். 2ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கையும், 3ஆம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகள் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. எந்த வகையில் உங்களுக்கு வளர்ச்சிகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியான வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனை எல்லாமே தீர்ந்துவிடும். உங்களுக்கு பணம் சம்பந்தமான நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுறதுனால இன்றைய தினம் நீங்கள் எல்லா விதமான கடன்களை வந்து அடைத்து முடிக்கக்கூடிய நல்ல யோகத்தை பெறுவீங்க நண்பர்களே. மேலும் உங்களுக்கான பண வரவுகள் ஏதாவது வசூலாக வேண்டியிருந்தால் அதுவும் வசூலாகக்கூடிய யோகம் இருக்கிறது. எனவே இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா நிறைய முயற்சிகள் செய்யணுங்க. உங்களுடைய முயற்சிகள் காரணமாக அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்களுக்கான தன வரவுகளையும் நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை கூட உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபார ரீதியாக பார்க்கும்போது வியாபாரத்தில் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. வியாபார ரீதியாக உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கையிருப்பு பேங்க் பேலன்ஸ் மற்றும் உங்களுடைய கையிருப்பு பணம் ஆகியவை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த காப்பகம் வைத்து நடத்தக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல சாதகமான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல அனுபவமிக்க நபர்களுடைய ஆலோசனைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல மனத்தெளிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. மனவள கலையில ஒரு விதமான ஈர்ப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் புதிய வேலைகள் நீங்க ஏதாவது எடுத்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் எல்லாம் குறையக்கூடிய நல்ல அதிர்ஷ்டத்தை நீங்கள் உணர முடியுங்க. எனவே காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். காரியங்களை நீங்க துரிதமாக முடிக்க முடியும் நண்பர்களே. உங்களுக்கு தேவையான உதவிகளும் தக்க தருணத்தில் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்றைய தினம் யோகமான ஒரு நாள். இன்றைய தினம் கல்வியில நீங்க மிகச்சிறந்த சாதனைகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கான பாராட்டு புகழ் அதிகரிக்கும்.
மாணவ மாணவிகள் பெருமைப்படுத்தக்கூடிய வகையில மிகப்பெரிய சாதனைகளை படைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு புகழ் கூடுங்க. உங்களுக்கு மட்டுமல்ல, அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுடைய செயல்பாடுகளை சிறப்பாக செய்து முடித்து இன்றைய தினம் நல்ல புகழை அடையக்கூடிய வாய்ப்பில் இருக்கிற நண்பர்களே. மேலும் நீங்கள் பழகும் போது அனைவரிடமும் ரொம்ப அன்பாக பழகுவீங்க. அந்த அன்புமிக்க இயல்பின் காரணமாக மகிழ்ச்சியான தருணங்களும் நிறைய உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அற்புதமான யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் புதிய வேலைவாய்ப்புகளுக்காக நிறைய முயற்சி செய்யலாங்க. உங்களுக்கான வேலைவாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் யூகம் செய்யக்கூடிய விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு லாபம் வருங்க. அதனால மற்றவங்க செலெக்ஷனை நீங்க எடுத்துக்கொள்வதை விட நீங்கள் யோசிச்சு உங்களுடைய யூகத்துக்கு பிரகாரம் நீங்க நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக நிறைய பெனிஃபிட்டை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. நாளுடைய பிற்பகுதியில சில பழைய நண்பர்களை நீங்க சந்திக்க முடியும். அந்த மாதிரி பழைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல இனிமையான தருணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு போதுமான அளவு ஓய்வு நேரம் கிடைக்குங்கிறதுனால அதை நீங்கள் திட்டமிட்டு சிறந்த முறையில் செயலாற்ற நீங்க வந்து முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் நண்பர்களே. உங்களுடைய ஆசைகள் என்னவோ அதையெல்லாம் பூர்த்தி செய்வதற்கு அந்த ஓய்வு நேரத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் மென்மையாக உங்க காதலருடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக உங்க காதலர் வந்து தேவையில்லாத சில காயப்படுதலை வந்து நீங்க தவிர்க்க முடியும். கொஞ்சம் உங்களது மனக்குறந்த காதலுடன் பேசும்போதும் பழகும் போதும் ஒரு தன்மையாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. முரட்டுத்தனமாக நீங்க நடந்து கொள்ளாமல் இருந்தால் காதல் வாழ்க்கை மிக இனிமையாக மாறும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வீக்கெண்ட்ல நீங்க வந்து குடும்ப உறுப்பினர்கள் வந்து ஏதாவது முக்கியமான வேலைகளை செய்யணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடாதுங்க. நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக உங்க வாழ்க்கை துணையை கட்டாயப்படுத்தினீங்க அப்படின்னா அதன் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகள் மற்றும் உங்களுடைய மன அமைதி கெட்டுவிடுங்க. எனவே இன்றைய தினம் பிரச்சனைகள் வராமல் தவிர்ப்பதற்கு உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் எந்த விதமான கட்டாயப்படுத்துதலும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு பிடித்தமான புத்தகங்கள் படிக்கலாம் அல்லது விரும்பும் பாடலை கேட்கலாம். ஓய்வு நேரம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான உதவிகளும் கரெக்டான நேரத்தில் வந்து சேரக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். மன மகிழ்ச்சியில் கூடக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். சில சுப செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் உங்களுக்கு சில வாய்ப்புகள் வந்து சேருங்க. உத்தியோக பணிகளில் அல்லது வியாபாரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்கேயாவது லாங் ஜேர்னி போகணும் அப்படின்னா அதற்காக ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்பொழுது நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. பயணங்களுக்கான திட்டமெல்லாம் நிறைவேறும் நண்பர்களே. இன்றைய தினம் எப்படியாவது தங்க நகைகள் அல்லது வெள்ளி நகை ஏதாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தனி கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஆபரணங்களின் மீது அதிக ஈர்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சிறப்பான நல்ல ஒரு அற்புதமான காரிய வெற்றிகளும் உங்களால் பெற முடியும். உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள், உதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் பழுப்பு நிறத்தை வந்து பயன்படுத்தலாங்க. உங்களுக்கு பழுப்பு நிறம் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 7 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் இறை வழிபாடுகள் சார்ந்த பணிகளில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் காப்பகம் வைத்து நடத்தக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல சாதகமான வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏதாவது ட்ரஸ்ட் வச்சு நடத்துறீங்க அல்லது சில்ட்ரன் ஆர்ஃபனேஜ் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய வந்து சேருங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஆன்மீகத்தில் ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான நல்ல ஆலோசனைகள் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான நபர்களிடமிருந்து கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு மன தெளிவு இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். பண வரவுகளும் கூடுங்க. அதனால உங்களுடைய கையிருப்பு பணம், ரொக்க பணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான தெளிவான ஒரு நாள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய வேலைகளில் நீங்கள் ஈடுபடும் போது நீங்கள் மிகச் சுலபமாக உங்கள் காரியங்களை முடிக்க முடியுங்க. ஏன்னா உங்கள் வேலைகளில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் வந்து சேரும். மேலும் மனவளம் சம்பந்தமான கலையில ஒரு விதமான ஈர்ப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள், உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.